ஊடகத்துக்கு சார் நான் சொல்கிறேன் சார், ஊடகத்துக்கு 4 கட்டடம் தேவையில்லை சார். கட்டடமும் தேவையில்லை சார். தெருவில் பேசலாம் சார். நீங்கள் சவுக்கு சங்கருடைய கேள்விகளுக்கு பதிலாக மலத்தள்ளி காட்டாதீங்க, எங்கள்கிட்ட மலத்தள்ளி கழிவுகளை காட்டாதீங்க, பதிலை காட்டுங்க, உண்மையான பதிலை காட்டுங்க. ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் அப்படி எதிரியாலும் பார்க்க முடியல, நடுநிலையாக பார்க்கணும்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்கிற லெவலில் போகுது. எதிர்கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே பொதுமக்கள் வரைக்கும் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக 2 தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டில் வந்து மலம் கலந்த தண்ணியை விட்டு அந்த வீடை அலங்கோலப்படுத்தி அவங்களுடைய அம்மா வந்து வயது 70 தாண்டுறாங்க, அவங்களையுமே வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி நிறைய வார்த்தைகளை பேசியிருந்தாங்க. சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். பல குண்டர் சட்டங்களை சந்தித்தவர், எல்லாத்தையும் சந்தித்தவர். இந்த ஒரு விஷயத்தில் அவர் ஒடிஞ்சு போய் அவருடைய நான் ஊடகத்தையே மூடுறேன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு போயிருக்காரு. இதை பற்றி நீங்கள் உங்களுடைய பார்வையில் சொல்லுங்க.
முதல்ல இந்த மாதிரி விஷயத்துக்கு ஊடகத்தை நான் மூடுறேன்னு சொல்லக்கூடாது. அது இது வரைக்கும் நீங்கள் காட்டின வீரத்தெல்லாம் நீங்கள் நீங்களே அவமதிச்ச மாதிரி, அது உங்களுடைய செயல்பாடுகளை நீங்களே அவமதிச்ச மாதிரி. ஆமாம், இதுக்கெல்லாம் தயாராகி தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணும்.
ஆனால் அவர் அதில் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார், குறுக்கிட்டு நினைக்கிறோம் சார். அவர் என்னன்னா, என்னோட அலுவலகத்தையும் நீங்கள் காலி பண்ண சொல்கிறாங்க, என்னோட வீட்டையும் காலி பண்ண சொல்கிறாங்க, நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியில் வந்து இப்போ அவர் மக்கள்கிட்ட தான் வச்சிருக்கிறாரு.
மக்கள்கிட்ட போங்க சார், மக்கள்கிட்ட போங்க, அதான் மக்கள்கிட்ட போங்க. உங்களுக்கு அலுவலகம் கொடுக்குற எத்தனை பேர் இருப்பாங்க சார்? நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு குடிமகன்கிட்ட போய் கேட்குறீங்க. இதே நீங்கள் திமுகவுக்கு எதிராகவே எத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் தேடுங்க, அவங்கள கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் ஒரு கட்சி சேர்ந்து போகக்கூடாது, ஏன்னா அப்போ அந்த கட்சியை சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நடுநிலையானவாதிங்கும் போது நீங்கள் அதெல்லாம் பண்ண இல்லைன்னா ஊடகத்துக்கு சார் நான் சொல்கிறேன் சார், ஊடகத்துக்கு 4 கட்டடம் தேவையில்லை சார், கட்டடமும் தேவையில்லை சார். தெருவில் பேசலாம் சார், ஒரு பார்க்கில் உட்காந்து பேசலாம் சார். இன்றைக்கி எங்கே பேசுகிறாரு, நாளைக்கு எங்கே பேசுகிறாரு அது தெரியக்கூடாது. பேசி போட்டுக்கிறங்க. நீங்கள் 4 கட்டடம் போட்டு லைட்லாம் போட்டு பேசினா அழகாக கட்டி தான், அதுதான் உங்களுக்கு யூடியூப் சேனல் ஆஃபீஸாக. போராளிக்கு இது தேவையில்லை. நீங்கள் நாளைக்கு மைக் வச்சு பேசுங்க, டெய்லி மைக்கு டெய்லி சந்திங்க, பேசுங்க, யூடியூப்பில் ஒரு விஷயத்தை போடுங்க. அதனால் இது நீங்கள் ஆஃபீஸை காலி பண்ணலாம், வீட்டை காலி பண்ணுறோம், அதுக்கு தெருவில் நிற்கிறோம், இன்னொரு வீட்டுக்கு போயிடும்ல. இந்த வீட்டை காலி பண்ணுறோம், இன்னொரு வீட்டுக்கு வாடகைக்கு போயிடும்ல. அது மாதிரி தான் நீங்கள் இந்த அவர் காலி பண்ணுங்க. நீங்கள் சார் அதான் சார்.
இல்லை, அவர் மேல் நடத்தப்பட்ட இந்த சம்பவத்தில்
ஆனால் ஒன்று சார், இவர் இது அது வந்து நம்ம வந்து அவர் வந்து அந்த சேனலை மூடி இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு ஆதங்கம், அவ்வளோதான். திருப்பி ஆரம்பிப்பார், அந்த நம்பிக்கை இருக்குது, ஓகே. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு வயதான ஒரு தாயார், 70 வயசுக்கு மேலே ஒரு தாயார் தனியாக இருக்காங்க. இத்தனை பேர் உள்ளே போயிட்டு அந்த அராஜகத்தை உச்சம் சார், அராஜகம் உச்சம். அதுவும் இந்த மழைக்கழிவை ஊற்றுனாங்க பாருங்க, அந்த மழைக்கழிவோட மோசமானவங்க தான் ஊற்றுனவங்க, மலத்தோட மோசமானவங்க. அவ்வளோ மனித லிஸ்ட்டே சேர்க்க முடியாது. நீங்கள் துப்புரவு தொழிலாளர்னா என்ன, உன்னோட வேலை என்ன?
இல்லை, அவங்க துப்புரவு தொழிலாளர்கள் கூட இல்லைங்கிறத நேற்று உங்க கூட்டத்திலே சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதான் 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 துப்புரவு தொழிலாளர்னா அது பண்ண மாட்டான் சார்.
பண்ண
தூய்மைப்படுத்துகிறோம் சார். தூய்மைப்படுத்துகிறவன் வந்து சார், ஒரு சிற்பி என்ன பண்ணுறான், கல்லை செதுக்கிறான், ஒரு சிலை உடப்பானா சார்?
அழகா சிலை வடிக்கிறாங்க, கண்டிப்பாக உடைக்க மாட்டாங்க.
அதான் சிற்பி. அவன் அப்போ உடச்சவன் சிற்பியாக இருக்க மாட்டான் சார். துப்புரவு தொழிலாளர்களை நம்ம பார்க்குறோம் சார். நம்ம வீட்டு வாசலில் வீட்டில் போய் குப்பையை அள்ளி நம்ம நம்ம மூக்கு பிடிச்சி போவோம். அவங்க கையில் அள்ளுவாங்க, எவ்வளோ பேர் பார்த்துக்கோங்க. அவங்களாம் போற்ற தகுந்தவங்க சார். என்னத்தை துப்புரவு புனிதமானவர்கள். அவங்க போய் உள்ளே போவாங்களா? அப்போ மழை தள்ளி உள்ளே போய் துப்புரவு தொழிலாளர்கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை போட்டு காஸ்டியூம் போட்டு உள்ளே விடனா பாம்பு வைக்கிறான் பாருங்க. இதோட மோசமானவன் சார், இதோட மோசமானவன். நான் சரி, முதல்வர் இருக்கார்ல, இந்த தகுதி பார்த்து 1000 ரூபா கொடுக்குறாங்களே, யாருக்காக கொடுக்குறாங்க? பெண்களுக்காக தானே சார். பெண்களுக்கு அக்கறை தானே சார்.
கண்டிப்பாக
மகளிர் பஸ்ஸில் பஸ்ஸு பெண்களுக்கு இலவசம்னார்ல, யார் மேலே அக்கறை?
பெண்களுக்காக
அப்போ அந்த வீட்டுக்குள்ளே 70 வயசுக்கு மேலே உள்ள ஒரு முதுமையான ஒரு பெண்மணி இருந்தாங்களே, அவங்க பெண் இல்லையா சார்? அவங்களும் முதல்ல ஒரு அக்கறை வேணும்ல சார்?
கண்டிப்பாக வேணும்.
வேணும்ல சார். அப்போ அவங்க பெண் இல்லையா அவங்களுக்கு? உங்களை எதிர்த்து ஒருத்தர் ஒருத்தர் பேசினா அந்த தாய் என்ன பண்ணுச்சு? இங்கே யார் உள்ளே போனவங்க யார்? இன்னே அத்தனை குண்டை தூக்கி உள்ளே போடவேணா சார். நான் சொல்கிறேன், ஒரு மக்களுக்காக இருக்க ஒரு பதவியில் இருக்க ஒரு அமைச்சராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், இந்த பொறுப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு உடனே குரல் கொடுக்கணும் சார். ஏன்னா அப்போ தான் பயப்படுவாங்க சார். நீங்கள் இதுக்கு மட்டும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும் ஒதுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும். நீங்கள் யாரோ பேசுகிறதுக்குள்ளே குரல் கொடுத்துருக்கீங்க. சீமானுக்கு குரல் கொடுக்குறது, அங்கே குரல் கொடுக்குறீங்க, அதுக்கு இங்கே குரல் கொடுக்குறீங்க, இங்கே நடந்திருக்கு, இதுக்கு யார் குரல் கொடுக்குறது?
இல்லை, உத்தரப்பிரதேஷ் பீகாருக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க, அதுக்குன்னு இங்கே குரல் கொடுப்பாங்க.
அப்போ முதலமைச்சர் யாரோட தாயாராக இருக்கணும் சார்?
இல்லை, கண்டிப்பாக பண்ணியாகும்.
யாரோட தாயாராக இருக்கட்டும், ஒரு எதிரியோட தாயாரோட இருக்கட்டும், அது பெண்ணு சார். ஃபஸ்ட்டு ஒரு தனியார் ஒரு பெண்ணு போய் அவங்க மனநிலை யோசிக்கணும் சார். நாளைக்கு யாருமே முதலமைச்சர் வீட்டில் யாருமே இல்லை சார், அவங்க அம்மா மட்டும் இருக்காங்க சார்.
முதல்வரோட அம்மா மட்டும் இருக்காங்க. யாரும் 10 பேர் இல்லை இல்லை சார், நான் மனநிலை சொல்கிறேன்.
இல்லை, இது ஒரு எளியவனுக்கு நடந்தாலே வருத்தம் தானே. மனம்
நீங்கள் இல்லாத நேரத்தில் ஒரு தாயிட்ட ஒருத்தன் சத்தம் போனோன்னா ஒரு நீங்களும் அப்போ ஒருத்தர் புரியும்.
கண்டிப்பாக
எளியவனுக்கும் தாயாராக இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு இருக்கணும்.
பாதுகாப்பு
வலியவனுக்கு தாயாராக இருந்தாலும் வலியவன் அவன் வலியவன், தாய் என்னாச்சு? யார் நேரத்தில் போய் தனிமையில் இருக்கும்போது இத்தனை பேர் சுற்றி நின்றுட்டு என்ன சார் கோஷம்? இந்த அம்மா என்ன சார் பண்ணுச்சு? ஏன் கண்டிக்கல முதலமைச்சர், துணை முதல்வர் ஏன் கண்டிக்கலை? எல்லாரும் கண்டிக்க சார். இதில் வந்து கட்சி குரல் பார்க்கக்கூடாது சார். எல்லா கட்சி தலைவரும் கண்டிக்கணும். இது வந்து மன்னிக்க முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு ஒரு வேதனை அது. இதுக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் கண்டித்தா தான் நம்ம மக்கள் உங்களை நம்புவாங்க. நீங்கள் அமைதியாக இருந்தால் நான் நம்ப மாட்டாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு பெண்ணு கற்பழிக்கப்பட்டு சூறையாடப்பட்டால் உடனே முதல்வராக மந்திரியாக இருக்கவங்களாம் உடனே குரல் கொடுக்கணும் சார். அதான் சார் எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். அப்போ மட்டும் போலீஸ் பார்த்துக்க விட்டுறாதீங்க சார். நான் டீமுக்கும் சொல்ல, நாளைக்கு இது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, ஒரு மக்கள் பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்பட்டால் உங்கள் குரல் முதல் குரலாக்கணும். அதுக்கு எதிராக இல்லைன்னா நீங்கள் தான் காரணம்னு நான் சொல்லிடுவாங்க.
இல்லை. இது வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவர் செல்வ பெருந்தகை அவர் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. இதுக்கு முன்னாடி வந்து முதல்வரோ அரசாங்கத்தை சம்மந்தப்பட்டவங்க மற்றவங்க மேலே குற்றச்சாட்டு சொன்னால் அதுக்கு ஒரு கைது நடவடிக்கையும் பல விஷயங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு அவரோட தலைவருக்கு எதிரான குற்றச்சாட்டுக்குமே இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை அப்படின்னா ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான செயல் எப்படி இருக்கும்?
இது சார், இதில் வந்து முதல்ல கோவப்பட வேண்டியது சார் ஊடகத்துறை சார். ஏன்னா உங்கள் எண்ணத்தில் ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு, நாளைக்கு இது உங்களுக்கும் வரலாம். அப்போ ஆளுங்கட்சி எதை செஞ்சாலும் அமைதியாக இருக்க ஊடகம் அமைக்கிறோம்.
கண்டிப்பாக இல்லை,
அதுக்கு வந்து முரசொலி போதும், நீங்களும் அதுக்கு
தேவையில்லை.
ஓகேண்ணே. சன் டிவியே சன் நியூஸ்லேயே அவங்களும் பொதுவாக இருக்காங்க சார். எல்லா நியூஸும் போடுறாங்க அவங்க. அரசியல் டயத்தில் கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க தவிர முழுக்க முழுக்க இறங்கி அரசியல் பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. பார்த்துக்கலாம் இருக்குது சன் டிவி.
கண்டிப்பாக
கலைஞர் டிவியில் நீங்கள் சொல்றது ஓகே, கலைஞர் டிவியில் முழுக்க முழுக்க உங்களுக்கு இதாக போடுவாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், அது கலைஞர் டிவியே போதுமே, எத்தனை ஊடகங்களை எதுக்குங்கிறேண்ணா. அந்த டிவியை போதும், விட்டுருங்களே, அவங்க பார்த்துக்கிட்டோம். இத்தனை பத்திரிக்கை எதுக்கு, முரசொலியே போதுமே. எல்லாத்தையும் அவங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணுறது, ஆதரவு பண்ணுறது, எது பண்ணாலும் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு அந்த பத்திரிக்கை போதும். இத்தனை பத்திரிக்கை எதுக்கு, வேஸ்ட்.
தேவையற்றது.
அதனால் ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் அப்படி எதிரியாலும் பார்க்க முடியல, நடுநிலையாக பார்க்கணும். அது எல்லா விஷயத்தையும் நீங்கள் தட்ட வேண்டிய விஷயத்தை தட்டணும். இதுக்கு ஒரு ஊடகங்களால் சவுக்கு சங்கர் அவருடைய தாயார் அங்கே வந்து ஒரு பத்திரிகையாளரோட தாயார் தான் அவங்க. பத்திரிகையாளர் கொதிச்சிருக்கணும் சார், நேரம் கொதிச்சிருக்கணும். நீங்கள் 10 பேர் கொதிச்சு தொடர்ந்து போட்டிருந்தா தான் ஆளுங்கட்சிக்கு பயம் வரும். ஆகா பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அடுத்தது இது மாதிரி ஒரு பண்ணுறதுக்கு துணிச்சல் வராது. நான் கேட்குறேன், அத்தனை கேள்வி கேட்டார்ல சவுக்கு சங்கர், செல்வ பெருந்தகை, நீங்கள் மலத்தை தெளித்து பதில் சொன்னீங்களே, உங்களுடைய எதிர்ப்பை அதில் காட்டினீங்களே, உங்கள் எதிர்ப்பை வந்து பதிலில் காட்டணும் சார், மலத்தில் காட்டக்கூடாது. செல்வ பெருந்தகை காரணம் சொன்னார், நான் காரணம் இல்லைன்னு அவர் சொல்ல சொல்லுங்கள் சார். அப்போ நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு நான் நம்புறேன்ல. ஆமாம், செல்வ பெருந்தகை தான் காரணம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அவர் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் பொதுவாக ஒரு பப்ளிக்காக எந்த எதிர்ப்பும் இல்லைங்கும் போது நான் நம்புவேன்.
நேற்று அந்த ஊழியர்கள் கூட, மாநகராட்சி ஊழியர்கள் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அது எங்கள் சைட்லேருந்து யாரும் போகலைங்கிறத வந்து சங்க ரீதியாக இருக்கிற எல்லாருமே வந்து அதில் கலந்துட்டு சொல்லியிருக்காங்க, நாங்கள் சைடு யாரும் போகலை அப்படின்னு. அப்போ வந்து ஒரு குண்டாஸ்கள் தான் இதை அனுப்பியிருக்காங்கங்கிறது தெளிவாக தெரியுது.
குண்டாஸ் தான்
அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, காலையில் வந்து ஒரு 7 இடத்துல செயின் பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. அந்த அவர்களை வந்து சினிமா பாணியில் போய் காவல்துறை அதிகாரிகள் பிடிச்சிருக்காங்க, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அன்று இரவே வந்து ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
இல்லை சார். என்கவுண்டருங்கிறது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 2 என்கவுண்டர் நடந்துச்சு. அதுக்கான காரணங்கள் வந்து நம்ப முடியுமா சார்? உங்கள் சார் என்கவுண்டர் வந்து எங்கேயும் தப்பிச்சு ஓடுறான், விரட்டி பிடிக்கிறியே, அவன் திருப்பி அவன் கையில் துப்பாக்கி இருக்குது, அவன் சுட்டான், நாங்கள் சுட்டோம்னாலும் ஓகே. உங்கள் கஸ்டடியில் இருக்கியே, நீங்கள் தான் அவனை ஒன்றும் வச்சிருக்க ஒரு வாய்ப்பே இல்லை. நீங்கள் தான் கூட்டு போய் ஒரு இடத்துக்கு, ஒரு இடம் கூட்டி எந்த இடத்துலன்னு காட்ட சொல்றிய, அவன் போனால் அங்கே எப்படி சுட முடியும்? என்ன ரீசன் சொல்லுவீங்க? உங்கள் கஷ்டம் அவங்க அங்கே துப்பாக்கி இருந்துச்சா? அப்படி ரொம்ப பயந்தான் அவன் கையில் வழங்க கொடுக்க நானே என்கவுண்டர் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. அதான் கேட்குறாரு சவுக்கு சங்கர். என்கவுண்டர் போட்டது காரணமாக அவனுக்கு எல்லாம் உண்மையும் தெரியும், அவனு விசாரணை ஆரம்பித்தா எல்லா உண்மையும் சொல்லி போடுவான், அதில் செல்வ மாட்டுவார்னு சொல்கிறாப்புல. நான் இல்லையே சொல்லுங்கள் சார். நான் கேட்குறது நீங்கள் சவுக்கு சங்கருடைய கேள்விகளுக்கு பதிலாக மனத்தள்ளி காட்டாதீங்க, எங்கள்கிட்ட மலத்தள்ளி கழிவுகளை காட்டாதீங்க, பதிலை காட்டுங்க, உண்மையான பதிலை காட்டுங்க. கேனப்பயில பப்ளிக்லாம்
கண்டிப்பாக
கேனப்பயிலாம் இது மாதிரி நாலு பண்ணிட்டா அடைக்கிறோமா சார்?
அடக்கவே அடக்காது.
அமைதியாக இருப்பேன் சார். நீங்கள் அரசியல்வாதி பேசுவீங்க, அரசியல்வாதி 1000 பேசுவீங்க, ஆனால் ஓட்டு போடுற மக்கள் அமைதியாக இருப்பான், அவன் பேச மாட்டான். மீடியாக்கள் பேசுவீங்க, பேட்டி அடிப்பீங்க, என்னை அடிப்பீங்க, அண்ணாமலை அடிப்பீங்க, சீமான் அடிப்பீங்க, எல்லாம் அடிப்பீங்க. நான் பார்த்துட்டே பப்ளிக் பார்த்துட்டே இருப்பான், ஆனால் அமைதியாக இருப்பான். எங்கே பேசணுமோ அந்த ஓட்டு போடுற விரல் மூலம் பேசுவான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இவங்க தான் கத்துறாங்க, மக்களும் கத்து நினைக்காதீங்க. போராடியில் கத்தி போராடுறான் இருப்பான், அமைதியாக இருந்து தன்னுடைய பதில காட்டம் இருப்பான். அமைதி தான் உங்களுக்கு மிகப்பெரிய, மக்களுடைய அமைதி மிகப்பெரிய ஆபத்து. உங்களெல்லாம் உடைய ஜெயலலிதா மேடம் வந்து சட்டசபையில் முழுக்க முழுக்க ஏடிஎம் இருந்துச்சு.
கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைங்கிற மாதிரி.
91 இல்லை, ஒரே ஒரு ஆள் உள்ளே போனார். ஆனால் சட்டசபைக்குள்ள போகவே முடியல. கலைஞர் சட்டசபை முழுக்க முழுக்க ஏடிஎம்கே தான், காங்கிரஸ் தான், இவங்க தான், இவங்க தான்.
91ல்
அடுத்து அந்த மாதிரி ரெண்டு இடத்துல தோத்துட்டாங்க.
தோத்துட்டாங்க.
இதுதான் மக்கள் அமைதியாக இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த அம்மா ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணாங்க, நிறைய அராஜகங்கள், எவன் எடுத்தாலும் கஞ்சா கேஸ் உள்ளுக்குள்ள பண்ணவங்க தான். மக்கள் அதை போராடினாங்களே. அதுக்கு யாரா மக்கள் எவனா எதிர்த்து போராடினா போடவே மாட்டேன் சார். அவன் தேர்தலில் போய் அவன் யாரும் காட்டுவான். இதெல்லாம் விட மக்கள் நிறைய பார்த்துட்டாங்க. அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி இந்த ஒரு பொண்ணு கற்பழிச்சா, இந்த மாதிரி ஒரு தனியாக இருக்க ஒரு முதுமையான ஒரு பெண்மணிகிட்ட போய் இந்த போய் பண்ணாங்க, அங்கே போய் மழை தள்ளி ஊற்றுனாங்க போது எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. இதுக்கு வந்து அந்த இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும்னு சொன்னீங்களே, எதை எங்கே அடக்குவ, எதைத்தான் அடக்குவீங்க? அந்த இரும்புக்கரம் கொண்டு இதை அடக்கியிருக்கணும். மலத்தை அல்ல வீசினா பாருங்க வீட்டுக்குள்ளே, அங்கே இரும்புக்கரம் அவனை அடிச்சிருக்கணும். இல்லை முதல்வர், எங்கள் முதல்வர் நீங்கள் சொல்லி நீங்கள் கண்டிக்கணும்னு நான் நினைக்கிறோம். ஏன் கண்டிக்கலை?
அது மட்டும் இல்லாமல் கடந்த வாரத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரே நாளில் வந்து 7 கொலைகள். அது சினிமாவில் கூட நீங்களாம் ஆக்ஷன் மூவி எடுக்கிறவங்க, நீங்களாகட்டும் ஹரி சார் ஆகட்டும் எல்லாம் ஆக்ஷன் மூவி எடுக்கிறவங்க. உங்கள் படத்தில் கூட நாங்கள் பார்த்ததில்ல, ஒரே நாளில் ஒரு 5 நிமிஷத்தில் 7 கொலைகள்ங்கிறது பார்த்தது கிடையாது.
அப்பா
ஒரே நாளில் 7 கொலைகள், 7 கொலைகளுமே ரொம்ப கொடூரமான முறையில் நடந்தது. ஒன்று வந்து பள்ளிவாசல் அருகே, ஒன்று பைபாஸில் வச்சு நடக்குது. ஒரு காவலர் இதில் இருக்கும்போதே அவர் பணியில் இருக்கும்போதே அவரை எரிச்சு கொல்றாங்க, ஒரு ஆசிரியரை எரிச்சு கொல்றாங்க. இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது வந்து சட்டம் ஒழுங்கு வந்து இருக்குதா தமிழ்நாட்டிலங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா பைபாஸில் வச்சு ஒரு அவங்க மனைவி முன்னாடியே ஒரு கொலைங்கிறது ஏற்றுக்கிட முடியாத ஒரு சூழ்நிலை. இது நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
சார், இது வந்து ரவுடிங்கள் குறை சொல்ல முடியாது. உங்களுக்கு ஆளுங்கட்சி மேலே பயம் இருக்கணும். ஃபஸ்ட்டு பயம் இருக்கணும். நம்ம எது பண்ணாலும் தப்பிச்சிடலாங்கிற ஒரு தைரியம் இருந்தால், இந்த ஆட்சியில் நம்ம என்ன வேணாலும் தப்பிச்சிடலாம் தைரியம் இருந்தால் இன்னும் பல மடங்கு கூட்டிகிட்டே இருக்கும். எப்போ பயத்தை உருவாக்கி எதில் உருவாக்க நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உங்கள் கூட இருந்தவனு சுட்டுக் கொல்றியே என்கவுண்டரில், இது எனக்கு பயம் வருமா? உங்கள் மேலே பயம் வரும் எனக்கு. சட்டம் ஒழுங்கு அங்கேயே போச்சு சார். இத்தனை போலீஸ் நடுவில் ஒருத்தன் போகிறான், அவனை உங்களை கண்ட்ரோல் பண்ணாமல் சுட்டுக் கொள்றீங்கன்னா உங்கள் மேலே எனக்கு பயம் வருது.
இத்தனை பேர் பண்ணாங்க. நீங்கள் ஒரு அந்த ஜெயலலிதா மேடம் இருந்தாங்களா, டப்பு டப்புன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை டப்புன்னு உடனே நான் விடியும் போது அவர் மந்திரியாக இருக்காரா இல்லையான்னு தெரியாது, பயம் இருந்துச்சு.
தெரியாது.
ஏதாவது தவறு பண்ணால் நாளைக்கு அறிக்கைன்னு பார்ப்பாங்க, பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க நம்ம பதவி போச்சுன்ட்டு. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கும்போது பாதி வீட்டில் இப்போ பதவி போனது மத்திய எத்தனை பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ உங்களுக்கு பயம் இருக்கும், நம்ம ஏதாவது நம்ம தொகுதியில் ஏதாவது சரியில்லைன்னா அந்த அம்மா தூக்கி போட்டுரும்
மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன் அவர்களுக்கே நடந்திருக்கேன்.
நடந்துச்சு.
அது வந்து
அப்போது அந்த பயத்தை நீங்கள் நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்ணாலும் நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டோம்னு தெரிஞ்சால் இப்படி தான் சார் இருக்கும். நம்ம கட்சி
இது நீங்க காவல்துறை மேல பயம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஆளுங்கட்சி சார்பா
சார் காவல்துறை வந்து அரசியல் துறையோட கஸ்டடியில் இருக்குது சார். நீங்கள் வந்து ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது போலீஸ்க்கு அவ்வளோ பவர் கொடுத்தாங்க, கரை விட்டு உள்ளே போகக்கூடாது, அங்கே போனால் என்ன நியாயமோ போலீஸ் இப்போ அவர் பவர் வந்தாப்புல அங்கே அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் இல்லை. அதனால அன்றைக்கி கண்ட்ரோல் இருந்துச்சு, சட்டம் கண்ட்ரோல் இருந்துச்சு. அவங்க சில தவறு பண்ணுவாங்க, சில பண்ணாங்க, அடுத்த விஷயம். ஆனால் போலீஸ் துறைக்கு அவங்க சரியான பவர் கொடுத்துருந்தாங்க. ஆமாம், அப்போ ரெவல்யூஷன் குறையும். ஒருத்தன் ஏடிஎம்கேக்காரன் வந்து குத்தி கொண்டு விட்டு போலீஸ் போனால் அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு தைரியம் இப்போ இல்லை, தொலைச்சிடும் யார் எம்எல்ஏமோ. ஆமாம், இது வேணும் சார், ஆளுமைக்கு அது வேணும் சார். நீங்கள் யாருக்கா சார் இங்கே ஆட்சிக்கு வந்திருக்காங்க? யாருக்கு மக்களை நினைக்காம நீங்கள் கட்சிக்காரங்களே நினச்சிக்கிட்டு மந்திரிலேயே நினச்சிக்கிட்டு எம்எல்ஏ நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி சார் ரவுடிகள் பயம் வரும் சார்?
மக்களுக்காக தான்?
ஒரு சட்டங்கிறது திருடுனது தான் தண்டனை, கொலை செஞ்சால் தண்டனை, ரேப் பண்ணால் தண்டனை. சட்டம் அதுதானே சார். சட்டத்துக்கு நான் பயப்படணும் சார்.
கண்டிப்பா
சட்டத்து மேலே பயம் இல்லைங்கும் போது இப்படி ஒரு அப்பா இருக்கார், தப்பு பண்ணால் அடிப்பாருன்னா தானே அப்பன்னு பயப்படுவான்.
கண்டிப்பா.
என்னொன்று அப்பா அடிக்க மாட்டார், நம்ம ஏதாவது போட்டு உடச்சா இப்போ யாரும் அடிச்சிருந்தா அப்பா வந்து ஸ்வீட் வாங்கி கொடுப்பாருன்னா நான் எப்படி அப்பாவுக்கு பயப்படுவான்?
அப்பா ரொம்ப செல்லம் கொடுக்காருங்கிறீங்க.
அப்பா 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 ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அது. அப்பா நல்லவனாக இருக்கணும், அப்பா வந்து சரியான இருக்கணும், சரியான அப்பாவாக இருக்கணும், தப்பு பண்ண தண்டிக்கிற அப்பாவாக இருக்கணும். அந்த அந்த அப்படி இருந்தால் தான் அந்த அந்த அப்பாவுக்கு கீழே உள்ள புள்ள ஒழுங்காக வளரும். அப்பா சரியில்லைன்னா ரவுடி வளருவாங்க, கொலகாரனாக வருவான், கொலைக்காரனாக இருப்பான். சின்ன வயசுலேயே எதுக்கு அடித்து வளர்க்கணும்? அப்பாங்கிற மாதிரி தான். அப்பாங்கிறது வந்து சாதாரண ஸ்தானம் இல்லை, சட்டம் அப்படி இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சார், காவல்துறைங்கிறது நீங்கள் எதை சார்ந்தது சார்? அரசியலை சார்ந்ததா, நீதிமன்றத்தை சார்ந்ததா? நீ சொல்லுங்கள்.
காவல்துறைங்கிறது நீதிமன்றத்தை சார்ந்தது,
நம்ம ஒன்று ஏமாந்துருக்கோம், தெளிவாக பேசுகிறேன் உங்களுக்கு.
அரசியல்.
காவல்துறைங்கிறது அரசியல் சார்ந்தது அல்ல.
இங்கே ஒருத்தன் தப்பு பண்ணி அரெஸ்ட் பண்ணால் எங்கே கொண்டு போய் ஒப்படைக்கிறிய?
நீதித்துறையில்
நீதிமன்றம் ஒப்படைக்கிறிய. நீதிபதி வந்து இவனை வந்து கஸ்டடி வச்சு விசாரிங்கன்னு சொன்னால் ஓகே, இல்லை விட்டுருச்சுன்னா நீ விட்டு ஆகணும். அங்கே சிஎம் கிட்ட போக முடியாது சார், விட்டுருவான்னு கேட்க முடியாது. அங்கே நீதிபதி சொல்லணும், விட்டுரு, தப்பான தகவல் அரெஸ்ட் பண்ணியிருக்கிய விட்டுருன்னா அவசரம் விடணும். சிஎம் சொல்லுவாரா தப்பான தகவல் அரெஸ்ட் பண்ணியிருக்கிய விட்டுருன்னு? மட்டும் இல்லை, காவல்துறைக்கும் அரசியல் துறைக்கும் சம்பந்தம் இல்லை, காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் தான் சம்பந்தம்.
சம்மந்தம்.
அப்போது இந்த காவல்துறையோட கண்ட்ரோல் நீதிமன்றத்தில் இருக்கணும், நீதிமன்றத்தில் இருக்கணும். அப்போ தான் நாடு உருப்படும். அரசியல் சைடில் அவங்க கண்ட்ரோலை போலீஸ் ஸ்டேஷனும் போலீஸாரும் ஆட்சி மாறினா கமிஷனை மாற்றுறது, அசிஸ்டன்ட் கமிஷனை மாற்றுறது, இதில் நடந்தாலும் நாடு உருப்படாது சார்.
காட்சி தான் மாறுது.
நீங்கள் யார் சார்? நீங்கள் ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்காங்க. நீங்கள் யார் மந்திரியாக்குன்னு ஆக்கிருங்க, நீங்கள் யார் துணை முதல்வர் ஆக்கணுமோ நீங்கள் ஆக்கிருங்க, அது உங்கள் கட்சி விஷயம். வந்தோடனே போலீஸ் மாற்றுறீங்க, அவங்க ஓட்டு போட்ட வந்தாங்க, அவங்க அரசு அதிகாரி, அவங்க உங்கள் தோதுக்கெல்லாம் நீங்கள் ஆட்களை மாற்றிக்கிறது யாராக இருந்தாலும் சரி சார்.
கண்டிப்பாக
நாளைக்கு பிஜேபி இருக்கட்டும், ஏடிஎம்கே எதுவும் தான் சரி, இவங்களை மாற்றக்கூடாது ஃபஸ்ட்டு. நீங்கள் அரசியலுக்கு வந்தோன்னா ஒரு வருஷத்துக்கு எந்த போலீஸ் அதிகாரி மாற்றம் இருக்கக்கூடாது. அப்போ தான் போலீஸ் அதிகாரிகளும் தன் பவரை உணர்ந்து தன் கடமை உணர்ந்து செயலாற்ற முடியும். இல்லைன்னா இந்த ஆட்சி வந்தோடனே நம்ம மாற்றிடுவாங்க அப்படின்னு பயம் வந்துச்சுன்னா எப்படி சார் அவங்க கடமை பண்ணுவாங்க?
கண்டிப்பாக.
இது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு நம்ம தமிழ்நாட்டில். ஆட்சி மாறணும் உடனே மாற்றி, மற்ற மாநிலம் எனக்கு தெரியல, இங்கே சொல்கிறேன், நான் கண்ணை பார்க்குறேன். ஜெயலலிதா அந்த அம்மா வந்தால் உடனே டோட்டலாக குண்டோடு மாற்றம், இவங்க வந்தானா அப்படியே குண்டோடு மாற்றம். அப்போ ஒரு குடும்பம் நடந்துச்சு முன்ன, பஸ்ஸு கலர் மாறும். ஜெயலலிதா வந்துட்டாங்கன்னா பஸ் பூரா ஒரு கலர், இவங்க வந்துட்டாங்கன்னா கஸ்டமர்.
வேற கலர் பாடல்.
யார்கிட்ட காசு? நீங்கள் ஆட்சிக்கு வந்து உங்கள் ராசி கலர் எடுக்க நாங்கள் வரி கட்டுறோம்.
கண்டிப்பாக.
உங்கள் ஜாதகப்படி இந்த கலர் அடித்தா தான் பஸ்ஸுக்கு அடித்தா நாடு சுபிட்சமாயிருமா? நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணுற பொறுத்து இருக்கு தவிர பஸ்ஸுக்கு கலர் மாற்றுறது இல்லை. அதே பஸ்ஸுக்கு கலர் மாற்றுற மாதிரி நீங்கள் எப்படி காவல்துறை அதிகாரி மாற்றுறீங்க நீங்கள்? இது மாறணும் சார் ஃபஸ்ட்டு. எந்த ஆட்சி மாறினாலும் அது சொல்கிறேன், கோர்ட்டு உள்ளே வரணும். நீ யாரை மாற்றுறதுக்கு? ஒருத்தர் ஒரு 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 ஏரியாவில் இப்போ நீங்கள் போலீஸ் அதிகாரினா ஒரு ஏரியா போகிறீங்க, எத்தனை மாதம் ஆகும் நீங்கள் அதை வந்து அப்படியே சர்ச் பண்ணி அதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு? குறைஞ்ச 6 மாதம் ஆகும்ல.
கண்டிப்பாக.
எவன் எந்த ஊர், எந்த ரெவடி, எவன் எந்த கொலகாரன் எங்கேயோ போயிட்டு வந்திருக்கான், எல்லாம் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு 3-4 மாதம் ஆகும் சார். நீங்கள் அதுக்கு வந்து மாற்றி மாற்றி விடுறீங்க. அடுத்து வரவன் அவன் அவன் ஸ்ட்ராங் ஸ்டடி பண்ணுறதுக்கு முடிவு இன்னொருத்த மாற்றி போடுறது. காவல் அதிகாரிகள் அரசியல் அதிகாரிக்கு அடிமையாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை கொலை என்ன 40 கொலை நடக்கும். இன்னும் நிறைய பொண்ணு கற்பழிப்பாங்க, இன்னும் கொலை நிறைய கொலை இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே ஊற்றுனாங்கல்ல, இது மாதிரி நிறைய ஊடகங்கள் ஆஃபீஸில் இன்னும் ஊற்றுற காலங்கள் வரும்.
ம்.
கண்டிப்பாக.
அதனால் காவல்துறை வந்து நீ நினச்சோன்னு அரசியல் மாத்திரக்கானதை தூக்கணும். அது வந்து நீதிமன்றத்தோட கண்ட்ரோலில் அது வரணும். நாளைக்கு ஏதாவதுனா நீதிமன்றம் கேள்வி கேட்கணும், அதுக்கு அந்த அரசு பதில் சொல்லணும், அவனும் பதில் சொல்லணும். அந்த மாதிரி நிலைமை வந்தால் தான் இது சரியாகும்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். 2026 அந்த சட்டமன்ற தேர்தல் மிக விரைவில் வரப்போகுது. இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை மற்றும் பல பிரச்சனைகள் வந்து திமுக சுற்றி இருக்கு. நீங்கள் ஒரு வாக்காளனாகவும் ஒரு கட்சி சார்ந்து இதாகவும் சப்போர்ட்டராகவும் இருக்கிறீங்க. இந்த 2026 தேர்தல் வந்து திமுகவுக்கு எவ்வாறு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ நான் இவ்வளோ பேசணும் இல்லை, இது வேஸ்ட்டு. புரியுதா உங்களுக்கு? இப்போ அண்ணாமலை சார் நிறைய இப்போ ஆதாரம் கூட அவ்வளோலாம் பேசுகிறார்ல, அது வேஸ்ட்டு. சீமான் தொண்டை வலிக்கு கத்துறாருல, அது வேஸ்ட்டு. எடப்பாடி எங்கள் ஆட்சியை புரிஞ்சு இது எப்படி இருக்குன்னு உதாரணம் காட்டுறாருல, இதுவும் வேஸ்ட். இது எல்லாமே வேஸ்ட். எந்த அடிப்படையில் சொன்னால், என்னைக்கு ஒரு ஒரு வாக்காளன் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறானோ அன்னைக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் யோசிக்கவே மாட்டான் சார். அந்த தைரியம் தான் சார் இவ்வளோ நடக்கிறது. இப்போ சொல்கிறேன் நான், என்னெல்லாம் நடக்கட்டும், நாளைக்கு பணத்தை கொடுத்தா நம்ம ஓட்டு போட்டு வாங்குற தைரியம் இருக்கு பாருங்க, அந்த தைரியம் தான் இவ்வளோ அலட்சியத்துக்கு காரணம். என்னைக்கு இந்த ஓட்டு கொடுக்கறது வாங்குறது மிகப்பெரிய தப்புன்னு மக்களை உணர வச்சு ரெண்டையும் என்னைக்கு மத்திய அரசு தடுக்குதோ, முழுமையாக இருக்கு. இதில் மட்டும் கவனம் இருக்கணும். மற்ற கொள்கைகளை விட்டுருங்க. முதல்ல ஓட்டுக்கு பணம் கொடுக்குற தடுக்க முழுசா. ஓட்டுக்கு பணம் வாங்குறத எவ்வளோ வாங்கினா தூக்கி உள்ளே போடுங்க. மக்கள் பணம் வாங்கினா அடிச்சு தூக்கி உள்ளே விட்டுற பயத்தை உருவாக்குங்க. அப்போ தான் இந்த நாட்டை சரியான ஆட்சி வரும். ஆனால் கொள்கை கோட்பாடு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், நான் என்ன சொன்னாலும் சரி, நாளைக்கு பணத்தை கொடுத்துட்டா வாங்கிட்டு ஓட்டு போடும்போது பெஸ்ட். ஆ.
மிக்க நன்றி சார். உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்து மிக்க நன்றி.